ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செஞ்சு உங்களுக்கும் போர் அடிச்சு போச்சா, இல்லை சாப்பிட்றவங்களுக்கும் போர் அடிச்சு போச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான். பூரி, பொங்கல், இட்லி, தோசை இதே மாதிரி இல்லாமல் செய்கிற நமக்கும் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். பாரம்பரியமான வெள்ளை பணியாரம் ரெசிபி தான். Welcome to Hema Kathir channel. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி இது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வெள்ளை பணியாரம் செய்யறதுக்கு நான் காப்படி அளவு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அந்த பச்சரிசி மேலே பார்த்திங்கன்னா கோபுரம் மாதிரி குண்டு உளுந்தை சேர்த்துக்கோங்க. எவ்வளோ உளுந்து பிடிக்குதோ அதுக்கு மட்டும்தான் இதுக்கான உளுந்தோட அளவு. தனியாக குண்டு உளுந்தை வந்து நம்ம மெஷர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கோபுரம் மாதிரி போடும்போது எவ்வளோ பிடிக்குதோ அந்த அதை மட்டும் உளுந்து எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே வந்து ஒன்றா சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசியில் வெள்ளை பணியாரம் செய்யும்போது தான் அது வந்து வெள்ளை கலராகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். புழுங்கரிசினா பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜார்லேயே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நான் காப்படியிலே பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை அளந்துக்கிட்டேன். மொத்தமாக வந்து அரை கிலோ வரும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அது கூட உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து வச்சுருங்க. மாவு புளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரைச்ச உடனே வந்து வெள்ளை பணியாரம் நம்ம ஊற்றிடலாம். வெள்ளை பணியாரத்துக்கு பெஸ்ட்டு சைடிஷ்ன்னு பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி. அதுக்கு வந்து மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, மூணு வரமிளகாய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளி. எப்போதும் போல் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. பாதி அளவு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாயும் புளியும் அது கூட சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் அது கூட போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டேன். சட்னிக்கு தேவையான அளவு நீங்கள் தாளிப்பு போட்டுக்கோங்க. கடுகு, கல கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு எப்போதும் போல் அதோட கலந்து விட்டுருங்க. சட்னியை ரெடி பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து வெள்ளை பணியாரம் செய்யறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு மாவில் வந்து இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா அதில் ஊற்றுனீங்கனாலே கொஞ்சம் நேரம் கழித்து எண்ணெய் எண்ணெயிலேருந்து மிதந்து மேலே வந்துடும். கேப்பு விட்டு கேப்பு விட்டு இந்த மாதிரி டூ மினிட்ஸ் கழித்து ஒன்று ஒன்றா ஊற்றுனீங்கன்னா நம்ம வந்து கடாய்க்கு தகுந்த மாதிரி மூணோ நாலோ ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஊற்றுறதுனால பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா தனியாக வெந்து மேலே பிரிஞ்சு தனியாக வந்துடும். இல்லைன்னா உடனே உடனே ஊற்றும் போது எல்லாமே ஒன்று சேர்ந்துடும், நல்லா இருக்காது, வேகாது. அடுப்பை வந்து இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா அதிக நேரமும் எடுத்துக்காது, கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். இதே மாதிரி திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துட்டிங்கனாலே போதும்.
அதே மாதிரி மீதம் உள்ள மாவையும் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம பச்சரிசியும் உளுந்தையும் ஊற வச்சுட்டு உடனே அரைச்சி நம்ம ஊற்றும் போது மாவு வந்து புளிக்காமல் நல்லாவும் இருக்கும். அதே நேரம் நீங்கள் வந்து மாவை முன்கூட்டியே அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா வந்து வெள்ளை பணியாரம் இந்த மாதிரி புசு புசுன்னு வராது. உடனே அரைச்சிட்டு நம்ம உடனே எண்ணெயில் ஊற்றி எடுக்கும்போது இந்த மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு பதில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வெள்ளை பணியாரம் செஞ்சு கொடுங்க. வீக் டேஸில் இல்லைனாலும் வீக்கெண்டில் பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு ஸ்கூலில் குழந்தைங்க லீவில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு கொஞ்சம் போர் அடிக்காமல் டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ட்ரை பண்ண மாதிரி இருக்கும். அவங்க சாப்பிட்றவங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இந்த வெள்ளை பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். ரெண்டையும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாம்பார்லாம் வந்து பெருசாக தேவைப்படாது. பார்க்கவே எப்படி புசு புசுன்னு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வெள்ளை பணியாரம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.